நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்றை பார்க்க நேரிட்டது. மதிப்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய உரை. ஏதோ பானையை உடைப்பேன், பானையை உடைக்கிறதுக்காக தான் வரேன் அப்படின்னு பேசியிருந்தார். அந்த உரையை கேட்டது உடனே அவர் மீது இருந்த ஒரு கொஞ்ச நஞ்ச அந்த மரியாதையும் வந்து குறையும் சூழ்நிலை உருவாயிருக்கு. அண்ணன் திருமாவளவனுடைய பேச்சை எத்தனையோ மேடையில் கேட்டிருக்கோம். தன் சமூகம், தான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் பாதிப்படைவிலிருந்து எப்படி வெளியில் வரணும், ஏன் எங்களை மற்றவங்க இப்படி அடக்குறீங்க, இந்த தலைவர்கள் இப்படி எங்களை அடக்கி வைக்க நினைக்கிறீங்களே, இப்படி பேசியிருப்பாரே தவிர எந்த ஒரு சமூகத்தின் மீதோ எந்த ஒரு கட்சியின் மீதோ தன்னுடைய காழ்ப்புணர்வு அரசியலையோ தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில் அப்படி கொண்டுன்னு போகிற அரசியலையோ அவர் செய்து நாங்கள் பார்க்கல. மதிப்பிற்குரிய ராமதாஸ் ஐயா கிட்ட கூட அப்படி, அதாவது அவர் பேசுனதை கேட்டிருக்கிறோம். சில வருத்தம்லாம் இருந்தாலும் ஒரு சமூக நீதி அரசியலில் ஒரு காலத்தை கடந்து வந்தவர் அப்படின்ற மரியாதை அவர் மீது இருக்குது. ஆனால் ஐயா அன்புமணி அவர்களே, பானையை உடைப்பேன், பானையை உடைப்பதற்காகத்தான் அரசியல் வந்துக்கிறேன்னு நீங்கள் சொல்லும்போது கேட்கும்போது தான் அண்ணன் திருமாவளவன் வந்து எந்த உச்சத்துக்கு போய்க்கிறாரு, உங்களுக்கு அவருடைய வளர்ச்சி எந்த அளவு வந்து கோபத்தை உருவாக்குது, உங்களுக்கு எவ்வளோ காண்டை உருவாக்குது அப்படின்றதெல்லாம் தெரியுது. இன்றைக்கி அவர் வந்து ஒரு தேசிய கட்சி தலைவர். இன்றைக்கி நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட இருக்கிறது. இதற்கு காரணம் அவர் வந்து இங்கே இருக்கக்கூடியவர்களை பகையாக நினைக்காம சமூகத்திற்கான விடுதலையை தேடி ஓடினது தான். அது வெறும் தலித்துகளுக்காக மட்டும் இல்லை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சேர்ந்து இந்த மண்ணில் இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்கள் எல்லோருக்குமான குரலாக ஒரு தொடர்ச்சியாக ஒலிக்கிறதுடைய விளைவு தான் இன்றைக்கி நாட்டில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் அவருடைய அரசியல் கட்சியை எடுத்துன்னு போகிறாரு. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் மட்டும் இருக்கிறீங்க. இந்த மாதிரியான காழ்ப்புணர்வு அரசியல்லாம் தூக்கி போட்டு நீங்கள் வந்து ஒரு மருத்துவருக்கு படிச்சிருக்கிறீங்க. ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா படிக்கணும், அவங்களாம் மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோவில் பேசக்கூடிய நீங்கள் பானையை உடைக்கிறதுல மட்டும் போயிட்டு உங்களுடைய எண்ணத்தெல்லாம் வீணாக்கி உங்களை நம்பி இருக்கக்கூடிய இளைஞர்களை தடுமாற்றம் செய்து அவங்கள பாதமாற்றம் செய்யாமல் அவங்கள அரசியல் படுத்துங்க. அவங்கள இந்த மண்ணில் இருக்கக்கூடிய உரிமை என்னன்றதை சொல்லிக் கொடுங்க. ஏதோ தாமரையும் பழமும் ஒன்று சேர்ந்துட்டுன்னு சொல்லிக்கிறீங்க. தாமரையும் பழத்தையும் ஒன்றா வச்சா ஒன்றுமே ஆகாது. இது ஒரு பக்கம் அழுவிடும், அது ஒரு பக்கம் அழுவிடும். பானையை உடைப்பேன்னு சொன்னீங்க, யாரும் மாம்பழத்தை பிசுக்கி கொட்டையை நசுக்குவோன்னு சொல்லலை.
அது மாதிரிலாம் வந்து அரசியலை தூண்டாதீங்க, சொல்ல வைக்காதீங்க. நல்ல ஆரோக்கியமான அரசியலை செய்யுங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மருத்துவ படிப்பு மற்றவங்களுக்கும் போய் அந்த படிப்பு சேரணும், அந்த கல்வி சேரணும். அந்த கல்வியோடு கூடிய அந்த தலைமுறை வளர்ந்து எடுக்கணும்னு நினைங்க அப்படின்ற ஒரு இது ஒரு வேண்டுகோளாக கூட வச்சிங்க. நீங்கள் பேசியதில் மிக கடுமையான வருத்தம். ஒரு புதுச்சேரியில் சாதி மதம் பாராமல் அனைத்து சமூக மாணவர்களுக்கும் அவருடைய உரிமைக்கு, வேலைவாய்ப்புக்கு தொடர்ந்து போராடியவன் என்ற அடிப்படையில், தொடர்ந்து போராடி பெற்று கொடுத்தவன் என்ற உரிமையில், தங்கள் மீதும் ஒரு நல்ல மதிப்பு வைத்துள்ளவன் என்ற அடிப்படையில் உங்களது பேச்சை வன்மையாக கண்டிக்கிறேன். இது போன்ற பேச்சுக்களை இளம் தலைமுறை மத்தியில் கொண்டு செல்லாமல் மாற்றத்தை நோக்கி பயணிங்கள் என்ற வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.